இந்த குழந்தைக்கு முதல் 6 மாதங்களுக்கு தாய்ப்பால் தருவது மிக முக்கியமானது. ஆனால் குழந்தையை பெற்றெடுத்த இளம் தாய்மார்கள் சிலருக்கு போதிய அளவு தாய்ப்பால் சுரக்காததால் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகிறார்கள். அப்படியே தாய்ப்பால் சுரந்தாலும் ஆரோக்கியமாக இருக்குமா என பல சந்தேகங்கள் எழுகிறது. பிறந்த குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் தாய்ப்பாலில் மட்டுமே நிரம்பியுள்ளது. வேறு எந்த உணவும் நிகராகாது. ஊட்டச்சத்தான உணவுகளை சாப்பிடுவதால் தாய் ஆரோக்கியமாக இருப்பதுடன் குழந்தைக்கும் தேவையான அளவு சத்தான பால் இயற்கையாகவே சுரக்கும். எனவே இளம் தாய்கள் சாப்பிட வேண்டிய சில உணவு முறைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். எந்தெந்த உணவுகளை சாப்பிட்டா தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வரவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். வெந்தயம். வெந்தயம் பெண்களுக்கு உற்ற தோழி என்று கூறினால் மிகையாகாது. வெந்தயம் பெண்களின் மாதவிடாய் பிரச்சனை முதல் பால் சுரப்பு பிரச்சனை என அனைத்திற்கும் உதவியாக உள்ளது. வெந்தயத்தை பாலில் போட்டு நன்றாக காய்ச்சி சிறிது சர்க்கரை கலந்து பாயசம் போல செய்து குடித்து வந்தால் தாய்ப்பால் அதிகரிக்கும். பேரீச்சை பழம். பேரீச்சையில் அதிக அளவு இரும்பு சத்து உள்ளது. 100 கிராம் பேரீச்சையில் 0.90 மில்லிகிராம் இரும்பு சத்து உள்ளது. இது இரத்தம் அதிகரிக்க உதவியாக உள்ளது. மேலும் இதில் vitamin A, anti oxidant, potassium போன்றவை உள்ளது. பேரீச்சை பழத்தை குழந்தை பிறப்பதற்கு முன்பும் பிறந்த பின்பும் சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் பெருகும், குழந்தையும் நன்கு வளரும். குழந்தை பிறப்பதற்கு முன்பு பின்பும் பேரீச்சை பழம் சாப்பிட்டு வந்தால் தாய்ப்பால் அதிகமாக சுரக்கும். நட்ஸ். பாலூட்டும் பெண்கள் பாதாம் சாப்பிடுவது மிக சிறந்தது. பாதாம், வால்நட்ஸ், வேர்க்கடலை ஆகிய பாலூட்டும் பெண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இது அதிக அளவு ஊட்டச்சத்துக்களையும் புரோட்டீன் மற்றும் கால்சியத்தையும் தருகிறது. பூண்டு. பூண்டை அதிகமாக உணவில் சேர்த்துக்கொள்வதால் தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கலாம். அதிகம் பூண்டு சேர்த்து தயாரிக்கப்பட்ட சூப் மிதமான சூட்டுடன் அருந்தி வந்தால் பால் சுரப்பு நன்றாக இருக்கும். கேழ்வரகு. கேழ்வரகை முளைக்கட்டி இடித்து கஞ்சியாக குடிக்க வேண்டும். இதில் முளைக்கட்டிய வெந்தய பொடியை சேர்த்து குடித்தால் பால் சுரப்பு அதிகரிக்கும். பால். பால் அதிக அளவு சத்துக்களை கொண்டுள்ளது. பிரசவித்த பெண்கள் தினமும் 5 அல்லது 6 கப் பால் குடித்தால் குழந்தைக்கு அதிக அளவு பால் சுரக்கும். பால் சுறா. அசைவ உணவு சாப்பிடுவராக இருந்தால் நீங்கள் கடலில் கிடைக்கும் பால் சுறா மீனுடன் பூண்டு சேர்த்து புட்டு போல் செய்து சாப்பிட்டால் பால் நன்றாக சுரக்கும். முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் அதிக அளவு இரும்பு சத்து உள்ளது. முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவுடன் சேர்த்து கொண்டால் தாய்ப்பால் அதிகரிக்கும். பப்பாளி. பப்பாளி பழங்காலமாக பால் சுரப்பிற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பப்பாளி ஜூஸ் ஆகவோ அல்லது அப்படியாவே சாப்பிடுவதன் மூலம் பால் சுரப்பு அதிகரிக்கும். ஓட்ஸ். நீங்கள் ஓட்ஸ் கஞ்சியை விரும்பி குடிப்பவராக இருந்தால் தாய்ப்பால் அதிகரிக்க ஓட்ஸ் சாப்பிடலாம்.
ஓட்ஸ் கொழுப்பு குறைவான ஒன்று. இது தாய்ப்பால் அதிகரிப்பதற்காக மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது. கீரைகள். உங்களது உணவில் கீரைகளுக்கு முக்கிய இடம் இருக்க வேண்டும். கீரைகள் தாய்ப்பாலை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே கீரைகளை மறக்காமல் உங்களது உணவில் தினமும் சேர்த்து கொள்ள வேண்டும். கேரட். கேரட்டில் அதிக அளவு சத்துக்கள் உள்ளன. கேரட்டை நீங்கள் பச்சையாகவோ அல்லது வேக வைத்தோ சூப்பு செய்தோ சாப்பிடுவதால் தாய்ப்பால் அதிகரிக்கும். தண்ணீர் மற்றும் ஜூஸ். தண்ணீர் மற்றும் ஜூஸ் வகைகள் உங்களது உடலில் உள்ள ஈரப்பதத்தை அதிகரிக்கும். உடலுக்கு தேவையான அளவு நீரின் அளவை அதிகரிக்கிறது. இதன் மூலம் இரத்த ஓட்டம் சீராகிறது. இது பால் சுரப்பிற்கு உதவியாக இருக்கிறது. முட்டை. முட்டையில் அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் vitamin A, vitamin B2, vitamin B12, omega 3, calcium, phosphorus, மினரல்கள் ஆகியவை இருக்கிறது. இது குழந்தை தேவையான அளவு புரதத்தை கொடுக்கிறது. முட்டை தாய்ப்பாலின் அளவை மட்டும் அதிகரிக்காமல் தரத்தை அதிகரிக்கிறது. நீங்கள் முட்டை சாப்பிடுவதால் உங்களது குழந்தைக்கு அலர்ஜி, அதாவது வாந்தி, தடிப்புகள், அசௌகரியம், சுவாச பிரச்சனைகள் போன்றவை இருந்தால் நீங்கள் முட்டை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பிரவுன் ரைஸ். பிரவுன் ரைஸ் தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க உதவுகிறது. இது தாய்ப்பால் சுரப்பிற்கான ஹார்மோனை தூண்டிவிட்டு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க செய்கிறது. பிரவுன் ரைஸை நீங்கள் சமைத்து இதனுடன் சத்தான காய்கறிகளையும் சேர்த்து சாப்பிட்டால் தாய்ப்பால் சுரக்கும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதுங்க.